ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. மூன்று. சுதீஷ்ணர் அகஸ்தியர் சந்திப்பு. அகஸ்திய முனிவருக்கு சுதீஷ்ணர் என்ற ஞானியான சிஷ்யர் ஒருவர் இருந்தார். அவருக்கு பகவானிடம் பக்தி நிரம்ப உண்டு. மனது, சொல், செயல்களால் ஸ்ரீராமனுடைய திருவடிகளுக்கே சேவை செய்பவர். கனவில் கூட வேறு ஒரு தெய்வத்தை தனக்கு பொறுப்பாக கொள்ளாதவர். அவர் பிரபு வருவதாக காதால் கேட்டார். உடன் பலவாறு மனக்கோட்டை கட்டிக்கொண்டு ஆர்வத்துடன் ஓடி வந்தார். விதியே, ஏழை பங்காளன் ராமன் என் போன்ற தீயவனுக்கு அருள்வாரா? இவ்வாறு எண்ணிக்கொண்டார். லக்ஷ்மணனோடு கூட ராமன் பிரபு என்னை ஊழியன் என்று முறையிலாவது சந்திப்பாரா? மனதில் நம்பிக்கை இல்லையே. உள்ளத்தில் பக்தி வைராக்கியம் ஞானம் எதுவும் இல்லையே. நானோ சத்சங்கத்தில் கூடியதில்லை. யோகம் ஜபம் யாகம் செய்ததில்லை. பிரபுவின் திருவடி தாமரைகளில் திட பக்தியும் இல்லை. ஆனால் தயையின் உறைவிடம் ராமனுடைய ஒரு சொல் உண்டு. எவருக்கு வேறு சகாயம் கிடையாதோ அவர் ராமனுக்கு பிரியமானவர். ஆஹா, உலக பந்தத்திலிருந்து விடுதலை அளிக்கின்ற பிரபுவின் முகத் தாமரையை தரிசித்து என் கண்களும் ஜீவனும் பயன் பெறும். சிவபெருமான் கூறுகிறார், பவானி, ஞானியான முனிவர் முற்றும் பிரேமையில் மூழ்கிவிட்டார். அவருடைய நிலையை வர்ணித்து மாளாது. அவருக்கு திக்கு திசையோ சாலையோ ஒன்றும் தெரியவில்லை. நான் யார், எங்கே போகிறேன், இதையும் அவர் அறியார். போவார், திரும்புவார், மறுபடியும் போவார், திரும்புவார். பிரபுவின் குணங்களை பாடி நர்த்தனம் ஆடுவார். முனிவர் ஆழ்ந்த பிரேம பக்தி கொண்டார். பிரபு ஸ்ரீ ராமன் மரத்தின் பின்புறம் மறைந்து நின்று பார்க்கிறார். முனிவரின் அளவற்ற பக்தியைக் கண்டு சம்சாரத்தின் பயத்தை போக்குகின்ற ஸ்ரீராமன் முனிவரின் இதயத்தில் தரிசனம் கொடுத்தார். முனிவர் நடுப்பாதையில் தரையில் திடமாக உட்கார்ந்து விட்டார். அவர் உடல் புல்லரித்தது. பலாப்பழம் போல ரோமங்கள் முட்களாக நின்றன. ராமன் அவரருகே சென்றார். தன்னுடைய பக்தனின் பிரேம நிலை கண்டு மனதில் மிகவும் திருப்தி அடைந்தார். ராமன் முனிவரை பலவாறு எழுப்பி பார்த்தார். முனிவர் விழிக்கவே இல்லை.
தியானத்தில் உண்டான சுகத்தில் நினைவுற்று இருந்தார். அப்பொழுது ராமன் அவர் உள்ளத்தில் காண்பித்த ராஜ வடிவத்தை மறைத்தார். தனக்கு நான்கு கைகள் உள்ள நாராயண வடிவத்தை காண்பித்தார். முனிவர் உடனே துள்ளி எழுந்தார். எப்படி ரத்தினத்தை இழந்த நாகம் போல எழுந்தார். முனிவர் தன் எதிரே சீதை லக்ஷ்மணனுடன் கூடிய ஸ்ரீராமனை, ஷியாமல திருமேனியானை, சுகத்தின் உறைவிடத்தை தரிசித்தார். பிரேமையில் மூழ்கிய பெரும் பேறு பெற்ற முனிவர் தடி போல வீழ்ந்து ராமனுடைய திருவடிகளைப் பற்றிக் கொண்டார். ராமன் தமது நீண்ட கைகளால் அவரை தூக்கி மிகுந்த பிரேமையுடன் மார்போடு தழுவினார். கருணையுள்ள ராமன் முனிவரை தழுவிக் கொண்டது தமால மரம் தங்க மரத்தை கட்டிக்கொண்டது போல இருந்தது. முனிவர் கண் இமைக்காமல் ராமனுடைய முகத்தை பார்த்தார், சித்திரத்தில் எழுதி நிறுத்தப்பட்டவர் போல. அப்பொழுது முனிவர் மனம் தேர்ந்து மீண்டும் மீண்டும் ராம சரணங்களை தீண்டினார். தன் ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்று பிரபுவை பலவாறு பூஜித்தார். அப்பொழுது முனிவர் மனம் தேர்ந்து மீண்டும் மீண்டும் ராம சரணங்களை தீண்டினார். தன் ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்று பிரபுவை பலவாறு பூஜித்தார். முனிவர் கூறினார், பிரபுவே, என் விண்ணப்பம் கேளுங்கள். நான் தங்களை எவ்வாறு துதிப்பேன்? தங்கள் மகிமை அளவற்றது. என் புத்தியோ மிகச் சிறிது. சூரியனுக்கு எதிரே மின்மினி பூச்சி போல நீல தாமரை மாலை போன்ற திருமேனி படைத்தவர் நீங்கள். சடை மகுடமும் முனிவரின் ஆடையும் கைகளில் வில்லும் அம்பும் ஏந்தி இடுப்பில் அம்புரா தூணியுடன் கூடிய ஸ்ரீராமனை நான் இடைவிடாது வணங்குகிறேன். அறியாமை என்ற நெருக்கமான காட்டை எரிக்கின்ற நெருப்பு, சாதுக்கள் என்ற தாமரை காட்டிற்கு சூரியன், அரக்கர்கள் என்ற யானை கூட்டத்திற்கு சிங்கம், உலகியல் என்ற சிறு பறவைகளுக்கு பருந்து. அவர் நம்மை எப்பொழுதும் காக்கட்டும். செந்தாமரை கண்களுடன் அழகான கோலம் பூண்டவர். சீதையின் கண்களாகிய சகோரப் பறவைகளுக்குச் சந்திரன். பரமேஸ்வரனுடைய உள்ளப் பொய்கையில் விளங்கும் இளம் அன்னப்பறவை. அகன்ற மார்பும் நீண்ட புஜங்களும் உடைய ராமனை நான் வணங்குகிறேன். சந்தேகம் என்ற பாம்பை விழுங்கும் கருடன், மிகவும் கொடிய நெடிய ஆராய்ச்சி என்ற மன அழுத்தத்தை லேசாக்குபவர், சம்சாரத்தை ஒழிப்பவர், தேவர் கூட்டத்தை மகிழ்விப்பவர், கருணையின் குவியலான ராமன் நம்மை எப்பொழுதும் காக்கட்டும்.
நிர்குணமாகவும் சகுணமாகவும் ஏற்ற தாழ்வுடனும் சமமாகவும் இருப்பவரே! ஞானம் சொல் புலன்களுக்கு அப்பாற்பட்டவரே! உவமையற்றவரே! நிர்மலரே! எந்தக் குற்றமும் சாராதவரே! அளவற்றவரே! பூமியின் சுமையை இறக்குபவரே! நான் தங்களை வணங்குகிறேன். பக்தர்களுக்கு உரிய கற்பகத்தரு தோட்டம் நீங்கள். கோபம், பேராசை, திமிர், சிற்றின்ப ஆசைகள் அதட்டி அரண்டு போகச் செய்பவர். மிகவும் இங்கிதம் நிறைந்தவர். கருணை உள்ளவர். சம்சாரக் கடலுக்குப் பாலம். சூரிய வம்சத்தின் வெற்றிக் கொடி. அந்த ராமர் எப்பொழுதும் என்னைக் காப்பாற்றட்டும். இணையற்ற தோள் வலிமை பெற்றவர். வலிமைகளின் உறைவிடம். கலியுகத்தின் கொடிய பாபங்களை அழிக்கின்ற திருநாமம் படைத்தவர். தர்மத்தைக் காக்கும் கவசம். ஆனந்தம் அளிக்கும் குணங்கள் படைத்தவர். அந்த ஸ்ரீராமன் இடைவிடாது எனக்கு எப்பொழுதும் மேன்மையளிக்கட்டும். மாசற்றவர். எங்கும் நிறைந்தவர். அழிவற்றவர். எல்லோர் உள்ளங்களிலும் இடைவிடாது வாழ்பவர். அரக்கனை வதை செய்பவர். ஸ்ரீராமா! ஆயினும் நீங்கள் லக்ஷ்மணனுடனும் சீதையுடனும் கூட வனத்தில் சஞ்சாரம் செய்யும் இதே கோலத்தில் என் உள்ளத்தில் என்றும் வாழுங்கள். சுவாமி! உங்களை சகுணம் நிர்குணம் அந்தர்யாமி என்றெல்லாம் அறிபவர்கள் அறியட்டும். என் உள்ளத்தை கோசல ராஜனான கமலக் கண்ணனான ஸ்ரீராமன் தன்னகமாகக் கொள்ளட்டும். நானோ ஒரு ஊழியன். ராமன் எனது எஜமான் என்ற தொடர்பு ஒரு காலும் மறந்தும் கூட என்னை விட்டுப் போகக்கூடாது. அச அபிமான ஜாயி ஜனி போரே மைம் சேவக ரகுபதி பதி மோரே. முனிவரின் இந்த துதி பாடல் கேட்டு ராமன் மனம் மகிழ்ந்தார். அவர் உவகையுடன் முனிவர் சுதீக்ஷ்ணரை மார்புறத் தழுவினார். முனிவரே! எனக்கு மிக மகிழ்ச்சி. மனமார நம்புங்கள். என்ன வரம் கேட்பீரோ அதை அளிப்பேன். முனிவர் சுதீக்ஷ்ணர் கூறினார், நான் என்றுமே வரம் கேட்டதில்லை. எது பொய் எது உண்மை என்பதே எனக்குப் புரியவில்லை. எதை வேண்டுவேன் எதைத் தள்ளுவேன்? ஆகவே ரகுநாதா! அடியார்களுக்கு இன்பம் அளிப்பவரே! உங்களுக்கு எது நல்லதோ உத்தமம் என்று தோன்றுகிறதோ அதையே அளியுங்கள்.
இதைக் கேட்டு ஸ்ரீராமன் கூறினார், முனிவரே, ஆழ்ந்த இடைவிடாத பக்தி வைராக்யம் விஞ்ஞானம் நற்பண்புகள் எல்லாமே தங்களிடம் குவியட்டும். முனிவர் கூறினார், பிரபுவே, ஒன்றிற்கு பல வரம் அளித்தீர்கள். நான் பெற்றுக் கொண்டேன். இப்பொழுது எனக்கு எது நல்லதென தோன்றுகிறதோ அதை கேட்கிறேன். பிரபுவே, ராமா, தம்பியுடனும் சீதையுடனும் கூட கோதண்டபாணியாக ஒன்றையும் எதிர்பாராத என் இதயமென்ற ஆகாயத்தில் சந்திரன் போல எப்பொழுதும் நீங்கள் விளங்க வேண்டும். ராமன் அருளினார், அப்படியே ஆகட்டும். இவ்வாறு கூறிவிட்டு லக்ஷ்மியை மார்பில் தாங்குகின்ற ஸ்ரீராமன் மகிழ்வுடன் அகஸ்திய முனிவர் ஆசிரமம் நோக்கிச் சென்றார். சுதீஷ்ணர் கூறுகிறார், இந்த ஆசிரமத்திற்கு வந்த பிறகு குருநாதர் அகஸ்தியர் தரிசனம் பெற்று வெகு நாட்கள் ஆயின. இப்பொழுது நான் பிரபுவுடன் கூட குருவிடம் வருகிறேன். இவ்விஷயத்தில் பிரபுவே, உங்களுக்கு ஒரு சிரமமும் இருக்காது. முனிவரின் சாமர்த்தியத்தை பார்த்து இரு சகோதரர்களும் சிரித்து கொண்டனர். கருணையின் உறைவிடமான ராமன் அவரையும் கூட அழைத்துச் சென்றார். வழியில் அகஸ்தியர்பால் தமக்குள்ள உவமையற்ற பக்தியை வெளியிட்டு கொண்டே தேவர்களின் அரசனான ராமன் அகஸ்திய முனிவரின் ஆசிரமம் வந்தடைந்தார். சுதீஷ்ணர் முன்னே விரைவாக அகஸ்தியரிடம் சென்றார். தண்டனிட்டு பின்வருமாறு கூறினார். சுவாமி குருநாதா, அயோத்தி மன்னர் தசரதருடைய குமாரர் உலகத்திற்கே ஆதாரமான ஸ்ரீமன் நாராயணனான ராமன் தம்பியுடனும் வைதேகியுடனும் தங்களை சந்திக்க வந்திருக்கிறார். தாங்கள் அவரை நினைத்துத்தானே இரவு பகல் ஜபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதை கேட்டவுடன் அகஸ்தியர் விரைவாக எழுந்து ஓடினார். பகவானை தரிசித்ததுமே அவர் கண்களில் நீர் நிறைந்துவிட்டது. இரு சகோதரர்களும் முனிவர்கள் திருவடி தாமரைகளில் வீழ்ந்தனர். ரிஷி அவரை பரம பிரேமையுடன் மார்புற தழுவினார். ஞானியான முனிவர் ஆர்வத்துடன் நலம் விசாரித்து அவரை அழைத்துச் சென்று சிறந்த ஆசனத்தில் அமர்த்தினார். பிறகு பலவாறு பிரபுவுக்கு பூஜை செய்து கூறினார். எனக்கு ஈடான பாக்கியம் செய்தவன் இன்று இன்னொருவர் இல்லை. அங்கு கூடியிருந்த முனிவர் கூட்டம் முழுவதும் ஆனந்தமே கிழங்கான ராமனை தரிசித்து மகிழ்ந்தனர். முனிவர் கூட்டத்தில் ராமன் எல்லோர் முன்னிலையிலும் அமர்ந்தார். ஒவ்வொரு முனிவரும் ராமன் தன் முன்னால் அமர்ந்திருப்பதாக நினைத்தார். சகோர பறவைகளின் கூட்டம் சரத்காலத்து பூரண நிலவை பார்ப்பது போல பார்த்தனர். அப்பொழுது ராமன் முனிவரிடம் கூறினார், பிரபுவே, தங்களிடம் ஒன்றும் ஒளிக்க முடியாது. நான் எக்காரணம் பற்றி வந்திருக்கிறேனோ அதை தாங்கள் அறிவீர்கள். ஆகவே தந்தையே, நான் தங்களிடம் விவரமாக ஒன்றும் கூறவில்லை. பிரபுவே, நான் எவ்விதம் முனிவர்களின் பகைவர்களை ஒழிக்க வேண்டுமோ தாங்கள் அதற்கேற்ற மந்திரம் ஒன்று உபதேசியுங்கள். பிரபு ஸ்ரீராமனின் இந்த சொற்கேட்டு முனிவர் அகஸ்தியர் புன்னகை புரிந்து கூறினார், நாதா, நீங்கள் என்ன நினைத்து எதை என்னிடம் கேட்கிறீர்கள்? பாபங்களை அழிப்பவரே, ஸ்ரீமன் நாராயணரே, நான் தங்களை பணிந்து கொண்டிருப்பதால் தங்கள் பெருமையில் கொஞ்சம் அறிவேன். தங்கள் மாயையோ காட்டு அத்திமரம் போன்றது. பல பிரம்மாண்டங்களின் தொகுப்பு. அந்த மரத்தின் பழங்கள் அசைவன அசையாதவைகளான சாதாரண ஜீவர்கள் அத்தி பழத்திற்குள் உள்ள பூச்சிகள் போல வசிக்கின்றனர். அவர்களுக்கு வேறொன்றும் தெரியாது. அந்த பழங்களை விழுங்குவது கொடிய காலம். அந்த காலம் கூட தங்களிடம் வசப்பட்டு பயப்படுகிறது. அத்தகைய தாங்கள் எல்லா லோக பாலர்களுக்கும் தலைவராக இருந்தும் கூட என்னிடம் சாதாரண மனிதர் போல என்னவோ கேட்டீர்களே. கருணையின் உறைவிடமே, தாங்கள் சீதை லக்ஷ்மணருடன் என் உள்ளத்தில் வசியுங்கள். இந்த வரனையே நான் கேட்கிறேன். எனக்கு இடைவிடாத பக்தி வைராக்கியம் சத்சங்கம் தங்களது திருவடி தாமரைகளில் அகலாத பிரேமை உண்டாக வேண்டும். தாங்கள் ஒன்றேயான எல்லையற்ற பிரம்மமேதான். என்னிடம் மறைக்க இயலாது. சாதுக்கள் இடைவிடாது பஜித்து அனுபவத்தில் கொண்டு வருவார்கள். நான் இவ்விதம் தங்கள் ஸ்வரூபத்தை அறிந்திருந்தாலும் வர்ணித்தாலும் நான் திரும்பி திரும்பி தங்களுடைய சகுண ஸ்வரூபத்தில்தான் பிரேமை கொள்கிறேன். தாங்கள் எப்பொழுதும் அடியார்களை பெருமைப்படுத்துகிறீர்கள். அதனால்தான் ரகுநாதா, என்னை போய் ஏதோ கேட்கிறீர்கள். பிரபோ, ஒரு அழகான தூய்மை தரும் இடம் உள்ளது. அதன் பெயர் பஞ்சவடி. பிரபுவே, தாங்கள் தண்டக வனத்தை தூய்மைப்படுத்துங்கள். முனிவர் கோமான் கௌதமரிட்ட சாபத்தை நீக்குங்கள். ரகுகுலநாதனே, தாங்கள் முனிவர்களிடம் கருணை கூர்ந்து அங்கேயே வாழுங்கள். இவ்வாறு முனிவரின் அனுமதி பெற்று ராமன் அங்கிருந்து சென்றார். பஞ்சவடி எனும் வனம் சமீபம் வந்து அடைந்தார். அங்கு கழுகு அரசன் ஜடாயுவுடன் சந்திப்பு நிகழ்ந்தது. அவருடன் பலவாறு பிரேமையை வளர்த்து கொண்டு ராமன் கோதாவரியின் அருகில் பர்ணசாலை அமைத்து கொண்டு வசித்து வந்தார்.